Welcome back to Magic Miraki. Magic Miracle இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மூன்று முடிச்சு ப்ரோமோ தான். சூர்யா சார் ரொம்ப நாளாக குடிச்சிட்டே இருந்தாங்க. நந்தினி இதை சொல்லி சொல்லி பார்த்தாங்க, குடிக்காதீங்க சார் குடிக்காதீங்க சார்னு. ஆனால் கொஞ்சம் கூட கேட்குற மாதிரி இல்லை. இன்றைக்கி ஃபைனலி நந்தினி நானும் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு பல சேட்டைகளை பண்ணுறாங்க. வாங்க என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக சூர்யா சார் குடிக்கிறது நந்தினிக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. குடிக்கிறது யாருக்கு தாங்க பிடிக்கும்? குடிக்கிறதுனால உடலுக்கு எவ்வளோ கெடுதல் ஏற்படுது. குடிமகன்களுக்கு மகள்களுக்கு தெரியாது. குடிக்கிறது அவங்கள மட்டும் பாதிக்காது, அவங்க குடும்பத்தையும் பாதிக்குது அப்படின்னு அவங்க உடலை பயங்கரமாக பாதிக்குது. இதனால் வந்துட்டு பிற்காலத்தில் என்ன விளைவு வேணால் ஏற்படலாம். அது மனநிலையிலும் சரி உடல்நிலையிலையும் சரி, ஏன் சில பேருக்கு இல்லாத வசமாக இல்லாமல் போகிற நிலமை கூட வரலாம். அப்படிப்பட்ட குடியை குடிக்காதீங்க நந்தினி பல தடவை சொல்லி கேட்கவே இல்லை. ஃபைனலி இன்னைக்கு சூர்யா சார் கேட்காம இல்லை. அதனால் நந்தினி நானும் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டிலை எடுத்து குடிச்சிட்டாங்க. அவங்களால ஆக்சுவலாக குடிக்க முடியல, மூக்கை மூடிட்டு தான் குடித்தாங்க. அப்படி குடிச்சிட்டு இருக்கும் போது சூர்யா சார் அங்கே வந்து நந்தினி நந்தினி என்ன பண்ணுற, நிறுத்து நிறுத்து, இப்படிலாம் பண்ணாத நந்தினி, அப்படி தான் குடிப்பேன், நீ நாங்கள் சொன்னதை நீங்கள் கேட்கல, அப்போ நீங்கள் சொன்னதே நான் கேட்க மாட்டேன், கண்டிப்பாக குடிப்பேன் அப்படின்ற மாதிரி குடிச்சிட்டு இருக்காங்க. குடித்தது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லார்ட்டையும் அலப்பறையை காட்ட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல்ல சூர்யா சாரை வச்சு செய்கிறாங்க. யோ நான் சொன்னால் கேட்க மாட்டேன், குடிப்பேன்ல, இப்போ நானும் குடிக்கிறேன் பாரு. நந்தினி, அது எப்படி நந்தினி குடும்பத்தில் ரெண்டு பேரும் குடிக்கிறது, அப்போ நீங்கள் மட்டும் குடிக்கலாம், நான் பையன் குடிக்கலாம், பையனா குடிக்கலாம், பொண்ணுனா குடிக்கக்கூடாதா, இது என்ன ரூல்ஸ்? குடினா ஒன்று தான், அது உடலுக்கு கெட்டது, அதனால் யாரும் குடிக்கக்கூடாது. நீ உங்களுக்கு குடிக்கிறதுனால ஏதோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும்னா எனக்கும் அந்த மாதிரி சந்தோஷம் கிடைக்கும். இல்லை நந்தினி, எனக்கு சந்தோஷத்தையும் தாண்டி இவங்கெல்லாம் பண்ணுற கொடுமைகளை நான் மறந்து அப்போ தான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு. குடிக்கிறதால தான் சார் நீங்கள் குடிக்க குடிச்சிட்டு அழிஞ்சு போகிற அந்த கொடுமையிலேருந்து நீங்கி நானும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன், நானும் இனிமேல் குடிப்பேன், குடிக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி நந்தினி சொல்ல, நந்தினி நந்தினி இப்படிலாம் பண்ணாத நந்தினி, குடி உடலுக்கு ரொம்ப ரொம்ப கெட்டதுன்னு சொல்லி பார்க்குறாங்க, கேட்கவே இல்லை. இது என்னடா கொடுமையாக இருக்குது, நீ குடித்தா குடி நல்லது, நான் குடித்தா குடி கெட்டதா, நானும் குடிப்பேன். ஆக்சுவலாக நந்தினி வந்துட்டு சூர்யா சார் குடிக்கக்கூடாது அப்படின்ற நல்ல எண்ணத்தில் தான் குடித்தாங்க. சூர்யா சார் வந்துட்டு அது அவருக்கு அது புரியுது. இருந்தாலும் கூ கே அவர் குடிக்கிறதுனால தான் அவருக்கு ஆறுதல் கிடைக்குது அப்படின்னு அவர் நம்புறாரு. அதை நல்லா குடிக்கிறாரு. ஆக்சுவலாக அவர் தேடி பார்த்தா அவருக்கு பல சொல்யூஷன் கிடைக்கும். ஆனால் அவர் ஏன் தேடி பார்க்கல அப்படின்றது தெரியல. அவர் ரொம்பவே குடினால அஃபெக்ட் ஆயிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த நேரத்தில் வந்துட்டு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இந்த மாதிரி தெரிஞ்சிருச்சு, இவ என்னமோ பண்ணிகிட்ருக்கா, ரெண்டு பேரும் ஒரு மாதிரியா ரியாக்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஃபைனலி நந்தினி பெட்ரூமை விட்டு வெளியில் போகிறதுக்கு கதவை திறக்கிறாங்க. சூர்யா சார் ஓப்பன் பண்ணவே இல்லையே, யார் தாங்க அலோவ் பண்ணுவா? இப்போ நந்தினி குடிச்சிட்டு வெளில போனதுன்னா அவங்களுக்கு மானமே போயிடும். ஏற்கனவே தோட்டக்காரி வேலைக்காரின்னு பயங்கரமாக துன்புறுத்திட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நந்தினி அங்கே போனால் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதனால் சூர்யா சார் ஓப்பன் பண்ணவே இல்லை. இல்லை இல்லை நான் போகணும், என்னை விட்டு நீ யாரா என்னை அடைச்சி வைக்கன்னு இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. நந்தினி வெளியிலலாம் போக வேணாம் நந்தினி, நீ என் கூட பேசு, என்னை பிடிக்கும் தானே, வா நீ நான் என் கூட பேசு. உங்களையா பிடிக்கும் தான், சில நே சில நேரம் நல்லவராக நடந்துக்கிறீங்க, சில நேரம் ரொம்ப மோசமானவராக நடந்துக்கிறீங்க. பாருங்கள், குடியில் கூட நாங்கள் குடிக்காதீங்க சொல்லி நீங்கள் பல தடவை நான் சொல்லி சொல்லியும் நீங்கள் கேட்கவே இல்லை. ஆனால் குடிச்சிட்டே இருக்காங்க. நல்லவங்க யாராவது இப்படி நடந்துப்பாங்களா? உங்களுக்கு குடி தான் முக்கியம், என்னை பற்றி கொஞ்சம் கூட எண்ணமே இல்லை, அதனால தான் குடிக்கிறீங்க. நீங்கள் இங்கே குடிக்கிறதால உங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, எனக்கும் பாதிப்பு. நான் நாளைக்கு வரப்போகிற நம்ம ஃபேமிலிக்கு கூட பாதிப்பு. நீங்கள் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டீங்க. உங்களுக்கு குடி தானே முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க நேரத்தில் சூர்யா சார் உத்து பார்க்குறாங்க நந்தினி. இந்த கண்ணு தான், இந்த கண்ணு தான், எதுக்கு சார் இந்த கண்ணை வச்சுட்டு இப்படி பார்க்குறீங்க, அவ்வளோ அழகாக இருக்கீங்க, இந்த கண்ணு என்கிட்ட என்னமோ சொல்ல வந்துக்கிட்டே இருக்கு, தயவு செஞ்சு இந்த கண்ணை ஸ்டாப் பண்ணி வைங்க, இல்லைன்னா இந்த கண்ணை நான் எடுத்துப்பேன், எடுத்து பத்திரமா வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி நந்தினி வளர ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு எதுக்கு இவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கீங்க, உங்கள் ஹார்ட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் ஆள் செம்ம அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க, ஆனால் அதை விட உங்கள் மனசு ரொம்பவே நல்லா இருக்குது. ஓ, இவ்வளோ அழகான மனசு வச்சுருந்தா யாருக்கு தான் பிடிக்காது? எனக்கும் உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு. நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு, நல்ல ஃபேஸ் கட் வச்சுருந்தா மட்டும் பத்தாது, இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஹஸ்பண்டாக வரணும், அதுதான் என்னோட ஆசை. எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல சூர்யா சார் என்ன சொல்கிறா இவ, குடிச்சிட்டு வளர்றா பாரு, குடிக்காம இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லல, குடிச்சிட்டு இஷ்டத்துக்கு வளர்றா, இது உண்மையா அது உண்மையான்ற மாதிரி யோசிச்சிருக்காரு. நானும் தான் இவ்வளோ நாளாக குடிச்சிட்டு இருந்தேன், எனக்கு ஒன்றும் புரியலையே, இவன் மட்டும் குடிச்சிட்டு என்ன சொல்றா, உண்மையை சொல்றாளா பொய் சொல்றாளா, என்னவா இருக்கும்னு யோசிக்கிறாரு. ஒருவேளை உண்மையா இருக்குமோ யோசிக்கிற நேரத்துல நிறுத்து, இல்லை இல்லை எனக்கு ஒன்றே பிடிக்காது, நான் சொன்னதை நீ கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை அல்லவா, அதனால நீ சொன்னது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது, நீ வந்துட்டு உன் இஷ்டத்துக்கு தானே குடிப்பேன்னு குடிச்ச, அதனால எனக்கு உன்னை பிடிக்காது அப்படின்ற மாதிரி நம்ம நந்தினி சொல்லிட்டு இருக்காங்க. நந்தினியை பார்த்து சூர்யா சார் சொல்லிட்டு இருக்காங்க.
நந்தினிக்கு சூர்யா சார் வந்து குடிக்கிறது விருப்பமே இல்லை. யாருக்கு தான் குடிக்கிறது பிடிக்கும்? பிற்காலத்தில் வர அந்த எஃபெக்டை பற்றி யாரும் யோசிக்க மாட்றாங்க. அந்த five minutes or ten minutes கொஞ்ச நேரம் இருக்குமா அந்த மது போதையினால் கிடைக்கிற அந்த மயக்கம் எல்லாத்தையும் மறைஞ்சிருக்குது. அது பிற்காலத்தில் நீங்கள் எல்லாத்தையும் மறந்து நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கும் போது அது மிகப்பெரிய இம்பேக்டாக வந்து நிற்கும். அதனால் குடிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் கிடையவே கிடையாது. அதை தடுத்து நிறுத்த தான் நம்ம நந்தினி இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஃபைனலி குடிச்சும் குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு சும்மா இல்லாமல் தன்னோட மனசில் உள்ள காதலை எப்படிலாம் வெளிப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குடிக்கும்போது அவங்களுக்கு ஸ்மெல்லு தாங்கலை, அவங்களால குடிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உள்ளே இறக்குனாங்க. மூக்கை பிடிச்சிட்டு தான் குடித்தாங்க. குடித்ததுக்கப்புறம் அவங்க பாட்டில் இஷ்டத்துக்கு லவ்வபுளாக ஜாலியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சூர்யா சார் பயங்கர குழப்பத்தில் இருக்காரு. அழகா இருக்கன்றா, பிடிச்சிருக்குன்றா, என்ன சொல்ல வரா ஓ அப்படின்னு ரொம்ப பயங்கரமாக குழப்பத்திலே இருக்கிற நேரத்தில் நம்ம நந்தினி நீ சொல்லு நீ சொல்லு என்னை பற்றி சொல்லு அப்படின்ற மாதிரி சூர்யா சாரை பார்த்து நந்தினி கேட்குறாங்க. என்ன சொல்லணும் நந்தினி அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் உன்னை பற்றி இவ்வளோ நல்லா மனசில் இருக்கிறத சொன்னேன்ல, நீயும் சொல்லு, உனக்கு எனக்கும் தெரியும் உன் மனசில் என்ன இருக்குன்னு, நீயும் சொல்லு, கண்டிப்பாக நீ சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம மீண்டும் மீண்டும் நந்தினி சூர்யா சாரை பார்த்து, இங்கே பாரு நந்தினி, என் மனசுலலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ முதல்ல குடிச்சிருக்க, ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா, நீ முதல்ல படுத்து தூங்க வா தூங்கலாம் அப்படின்னு தூங்க வைக்க போகிற நேரத்தில் அதெல்லாம் முடியாது, நீ சொல்லு சொல்லுன்னு கேட்கும்போது நீ படு நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி படுக்க வைக்கிறாங்க. படுக்க வைக்கிறாங்க, படுக்க மாட்றாங்க. இருந்தாலும் படுத்துட்டு சொல்லு வேலை சொல்லு சொல்லுன்னு கேட்கும்போது சொல்லவே இல்லை. நீ தூங்க அப்புறம் பேசலாம் வெளியே போகிறாங்க. உடனே நந்தினி அவர் கையை பிடிச்சிட்டு டப்புன்னு மேலே எழுந்துட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் சூர்யா சாருக்கு நம்ம நந்தினி குடிச்சிட்டு தன்னோட காதலை வெளிப்படுத்துறது புரிஞ்சுதா புரியலையா அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களை எப்படி மேஜிக் நடக்கணுமா மறக்காம Magic Miraki சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.